மிக உயர்ந்த சிற்பம். இதுவரையிலும் ஜேஷ்டா தேவியில் இவ்வளோ உயரத்துக்கு உரிய சிற்பத்தை அங்கேயும் பார்த்திருக்க முடியாது. Manmarabhu அமைப்பாளர்களே, நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது ஆலகிராமத்தில் செல்லியம்மன் கோயிலுக்கு வடக்கு திசையிலே இருக்கின்ற ஒரு சிற்பம், ஜெய்ஜாண்டி, அதாவது மிக உயர்ந்த சிற்பம். இதுவரையிலும் ஜேஷ்டா தேவியில் இவ்வளோ உயரத்துக்கு உரிய சிற்பத்தை அங்கேயும் பார்த்திருக்க முடியாது. இதில் பார்க்கின்ற போது முட்டிக்கு கீழே வந்து தரைக்கு மண் மூடி இருக்கு. அதனால் இந்த சிற்பத்தினுடைய அமைதியை வைத்து ஜேஷ்டா என்று நம்ம சொல்லலாம். ஜேஷ்டா கிட்டத்தட்ட நாலரை அடி முதல் ஐந்து அடி உயரத்துக்கு வெளியே தெரிகின்றது. புதைத்ததையும் கணக்கிட்டு பார்ப்போம்னால ஒரு ஆறு அடிக்கு குறையாமல் இந்த ஜேஷ்டா சிற்பம் இருக்கும்.
ஏழு அடி ஏழரை அடி ச
இந்த சிற்பம் இதனுடைய காதணிகள் எல்லாம் கவச குண்டலங்கள் பல்லவர் காலத்துக்குரிய முறையிலே அமைக்கப்பட்டு தோளின் மீது தொங்கி இருக்கின்றது, தங்கி இருக்கின்றது. கழுத்திலே பட்டையான ஆரம், ஒற்றை ஆரம். அதே போல் இதுக்கு வீரச்சங்கிலி நிச்சயமாக இருக்குன்னு தோணுது.
ம்.
இது மேலே அழுக்கு எண்ணெய் பிசகு வந்து அடையடையாக இருப்பதனால அது நமக்கு தெரியவில்லை. அதில் வயிறு நன்று புடைத்து காணப்படுகிறதால் அவர்கள் நேராக நின்ற நிலையிலே இருப்பது போல காட்டப்பட்டிருக்கிறது. அதில் அமர்ந்த அமர்ந்த கோலத்தில் காட்டப்பட்டிருக்குது.
இல்ல சார். ஆமா. ஏன்னா இந்த அமர்ந்து இருக்கிறது நல்லா தெரியுது.
ம். இதனால அந்த கால் மடிப்பு ஓரளவுக்கு தெரியுது.
ஆமா தெரியுது.
அதன் பிறகு இரண்டு கைகளும் இவளது சேடி பெண்ணான அல்லது செல்வ குடங்களை தாங்கிய நிலையில் உள்ள பெண் குடத்தின் மீது அவர்களுடைய கையில் தங்கியிருக்கிறது. மார்பு கச்சை இல்லை, இடை ஆடை காட்டப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சிற்பம் ஆலகிராமத்தில் மூத்த தேவிக்கு என்று எடுக்கப்பட்ட சிற்பம் நல்ல நிலையில் இதை பராமரித்து வர வேண்டும், வழிபட்டு வர வேண்டும். அதனுடைய சக்தியை அடைவதற்கு ஆன்மீக மக்கள் இதை வழிபாட்டை அன்றாடம் செய்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, இப்போ சில பேர் நான் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் இயக்கின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது இயற்கையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம வரும்போதே பார்த்தோம் ஒரு ஆஹ், கௌமாரி, அதாவது இந்த சப்த மாதர்களுடைய ஒரு ஒரு சிற்பத்தை பார்த்தோம். மீதி சிற்பங்கள் இங்க இருக்கும். இவங்களே இந்த சொல்றாங்க, இந்த கோயிலை வந்து செல்லியம்மன் கோயில் தான் சொல்றாங்க இல்லைங்களா? அதனால செல்லியம்மன் கோயிலால பொதுப்படையாக வந்து ஆமா ஜேஷ்டா கோயிலா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
தேலங்கு
இல்ல இது நம்ம சப்தமாதர்களுடைய கோயிலாக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இது பார்க்கும்போது, இந்த உருவத்தை பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு கோயில் அமைப்பு இருந்திருக்கும். சப்தமாதர்களுக்கான கோயில் அமைப்பு இருந்திருக்கலாம். அப்படி இருக்கலாம் இல்லைங்களா ஐயா?
கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு வாக்கில் இங்கே ஒரு அரிய பெரிய சப்தமாதருக்கு கோயிலும் ஜேஷ்டா தேவிக்கும் சிற்பமும் அதன் ஊடே இருந்திருக்க வேண்டும்.
ம். ஆமா, வேணும்.
இதற்கு உதாரணமாக எங்கே சொல்லணும்னா, பேரங்கூரில் இருக்கக்கூடிய ஐந்தடி உயரத்துக்கு உள்ள சிற்பங்கள், சப்த கன்னிமார்களுடைய சிற்பங்கள் அங்கே காணப்படுகின்றன.
ம்.
அதில் மாகேஸ்வரி என்ற சிற்பம் உடைந்திருக்கிறது. அங்கே பார்க்கின்ற போது நாம் இது மாதிரி மூத்த தேவி சிற்பையும் அங்கே பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு
அதனால் சப்தமாதர்களும் மூத்த தேவியும் சேர்ந்த மாதிரி ஆங்காங்கே நடுநாட்டில் பல ஊர்களில் காணப்படுகிறது.
இருக்கா?
அதுவும் பல்லவர் காலத்துக்கு உரியது, இதுவும் பல்லவர் காலத்துக்கு உரியது. இங்கே இருக்கிற செல்லியம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய சப்தமாதர்கள் சோழர் காலத்துக்கும் பல்லவர் காலத்துக்கும் சோழர் காலத்துக்கும் இடைப்பட்ட காலத்தை குறிக்கக்கூடிய வகையிலே சிலையினுடைய வடிவ அமைப்புகள் காணப்படுகிறது.
இப்போ நாம வந்து இந்த செல்லியம்மன் கோயில் பக்கத்துல இருக்கிற இந்த மூத்த தேவியுடைய சிற்பத்தை நம்ம பார்க்குறோம். இதை பற்றி விரிவாக நமக்கு வந்து வீராவன் ஐயா வந்து எடுத்து சொன்னாங்க. இதனோட நம்ம வந்து அஹ், நம்மளுடைய இந்த மூத்த தேவி சிற்பங்களை வந்து நம்ம பார்த்து இது தொடர்பாக நீங்க வந்து அறிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இன்னும் இது தொடர்பான பல ஆய்வுகளை நீங்க உட்படுத்திக்கோங்க. நீங்க உங்க கிராமத்துல இது மாதிரி ஏதாவது இருக்குதான்றதை தேடி பாருங்க, தெரிவிங்க. அதனால ManMarabhu நேயர்களே அனைவருக்கும் நன்றி, வணக்கம். எங்களோட இணைந்திருங்கள். பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் கொடுங்க. அஹ் இன்னும் பல தகவல்களை உங்களுக்கு பல இதே மாதிரி ஒரு வீரராகவன் ஐயா மாதிரி இருக்கிற பல அறிஞர்களோடு நம்ம பயணப்பட போறோம். நன்றி, வணக்கம். வாங்க.